ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக ஒரு தகவல் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்கள் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்து சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிகின்றனர். எந்த நிறுவனம் வந்து அவங்கள வந்து பணிக்கு வந்து அமர்த்துகிறார்களோ அவர்களுக்கு தேவையான சுகாதார நடவடிக்கைகள், தேவையான வசதிகளை வந்து வழங்க வேண்டும் அந்த நிறுவனம். மேலும் வேலையின் பொழுது, அதாவது பணியின் பொழுது அவர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசௌகரியமான சம்பவம் வந்து ஏதாவது ஏற்பட்டாலோ அவங்களுக்கு தேவையான உதவிகள், அந்த நடவடிக்கை எல்லாமே அந்த நிறுவனம் தான் வந்து மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு அவங்க தான் வந்து பொறுப்பு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிலுவைத் தொகை இல்லாமல் சம்பளங்கள்லாம் வந்து அந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல், இப்போ பணியிடங்களில், அதாவது பணியின் பொழுது இப்போ ஒரு தொழிலாளர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டால் அவங்க வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு வந்து வேலை மாற்றம்லாம் வந்து செய்ய முடியாது அப்படின்றதையும் சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய அனுமதியின்றி வெளியில் வந்து எங்கேயாவது ஃபண்டு கலெக்ஷன் பண்ணுறது, அதே மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து சவுதி அரேபியாவுடைய அனுமதியின்றி நடத்துவது, இதெல்லாம் வந்து குற்றத்துக்குரிய ஒரு செயல். அதுக்கு அபராதங்கள்லாம் விதிக்கப்படும். மேலும் இப்போ வெளிநாட்டவர்கள் வந்து உங்களுடைய நீங்கள் சப்போஸ் வந்து லைசன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதோட வேலிடிட்டிலாம் முடியறதுக்கு முன்னாடியே ரினியூவல் வந்து செய்துக்கோங்க. இக்கமா அப்படின்லாம் இக்கமாவுடைய எக்ஸ்பைரி டேட் வந்து உங்களுக்கு வந்து தெரியணும். அது வந்து எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் நிறுவனத்துக்கு உங்கள் ஸ்பான்சர்கிட்ட சொல்லி ரினியூவல் வந்து செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி பாஸ்போர்ட்டோடைய ரினியூவல் டேட்டும் வந்து உங்களுக்கு வந்து, அதாவது எக்ஸ்பைரி டேட் வந்து உங்களுக்கு தெரியணும். எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து தெரியணும். அது வந்து ஒரு வருஷம் இல்லை 6 மாதம் 8 மாதம் இந்த மாதிரி வேலிடிட்டி இருக்கும் பொழுதே அதை ரினியூவல் செய்ய தொடங்கிக்கோங்க. ஏன்னா அதை ரினியூவல் செய்யாமல் சில நண்பர்கள்லாம் பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்கிறாங்க. சவுதி அரேபியாவில் பல்வேறு ஹோட்டலில் வந்து உணவு தரங்கள் வந்து சரியாக வந்து அதை மக்களுக்கு வழங்கப்படுகிறதா, பொதுமக்கள் சைட்லேருந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் எதுவும் வருதா, உணவுகள் தரம்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்காக சவுதி அரேபியா வந்து இப்போ மும்முரமான நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. தரம் குறைந்த உணவுகளை வழங்கும் ஹோட்டல்களுக்கு சீல் வைக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இப்போ வரையும் வங்கி மோசடிகள்லாம் வந்து இப்போ வங்கியின் பெயரை சொல்லி வந்து போலியான நபர்கள் வந்து மக்களை வந்து ஏமாற்றம் செயல் வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஃபோன் கால் மூலமாக இப்போ நாங்கள் வங்கி ஊழியர் பேசுகிறோம், உங்களுடைய இக்கமா நம்பர் சொல்லுங்கள், உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஓடிபி வரும், ஓடிபி சொல்லுங்கள், உங்கள் மெயிலில் ஒரு லிங்க் இருக்கும் அதை கிளிக் பண்ணுங்கள், மெசேஜுக்கு நாங்கள் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கிறோம் அதை கிளிக் பண்ணுங்கள், இப்படிலாம் வந்து சொல்லி மோசடி சம்பவங்கள்லாம் வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இதனால் மக்கள் வந்து போதிய விழிப்புணர்வுடன் வந்து இருக்குமாறு வந்து சவுதி அரேபியா தரப்பில் வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு தவறான லிங்க்கோ சந்தேகத்துக்கிடமான லிங்க்கெல்லாம் வந்து கிளிக் பண்ண வேண்டாம். வங்கி அதிகாரிகள்லாம் ஃபோன் செய்தெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஓடிபி அந்த சுய தகவல்கள் எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக பேங்க்கவே வந்து விசிட் செய்து இந்த மாதிரி டீட்டெயில் வந்து கேட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்கிறது தான் சிறப்பான ஒரு அம்சம். பொதுவாகவே சவுதி அரேபியாவில் இப்போ போக்குவரத்து விபத்து வந்து குறைந்து கொண்டு தான் இருக்கிறது. சில டைம் போக்குவரத்து விபத்து ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா மொபைல் ஃபோனை வந்து பயன்படுத்தி வாகனத்தை வந்து ஓட்டுவது தான். ஸோ இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு அபராதங்கள்லாம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றா சொல்கிறாங்க. அடுத்து ஸ்பீடாக வந்து ஓட்டுறது, வாகனங்களை வந்து முந்தி வந்து செல்வது, இடைவெளி இல்லாமல் ஓட்டுறது. அடுத்து இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஓய்வே இல்லாமல் தொடர்ந்து வாகனம் ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ ரொம்ப டயர்டாக இருப்பாங்களே, ஸோ அதன் மூலமாக கூட வந்து வாகன விபத்துகள்லாம் ஏற்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் டிரைவராக பணிபுரிகிறீங்கன்னா போதுமான ஓய்வு வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வந்து சவுதி அரேபியாவில் இப்போ உடல் பருமன் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உடல் பருமன் அதாவது உடம்பு வந்து குண்டாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு செய்யுங்க. Thank you.